நகர் ஊரமைப்பு சட்டப்படி ஏற்படுத்தப்பட்ட cmda தலைவர் பதவிக்கு பெரும்பாலும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் தான் நியமிக்கப்படுகிறார். இதற்கு அடுத்து துணைத் தலைவர் பதவியில் கூடுதல் தலைமைச் செயலாளர் நிலையில் உள்ள IAS அதிகாரி நியமிக்கப்படுவார். கடந்த 2011ஆம் ஆண்டு துணைத் தலைவராக சூசன் மேத்யூ இருந்தார். அவர் மாற்றப்பட்ட பின் வேறு யாரும் முழு நேர துணைத் தலைவராக நியமிக்கப்படவில்லை. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறை செயலர் கூடுதல் பொறுப்பாக cmda துணைத் தலைவர் பதவி கவனித்து வந்தார். ஒவ்வொரு முறை வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறை செயலர் மாற்றப்படும் போது துணைத் தலைவர் பதவியை கூடுதலாக கவனிக்க வேண்டும் என்ற உத்தரவு தனியாக பிறப்பிப்பது வழக்கம். ஆனால் தற்போது துணைத் தலைவர் பதவி 13 ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் உள்ளது. இது குறித்து நகரமைப்பு வல்லுநர்கள் கூறியதாவது: cmda முழு நேர துணைத் தலைவர் பதவி இல்லாதால் பல சிக்கல்கள் ஏற்படுகிறது. சமீப காலத்தில் துணைத் தலைவர் நிலையில் எடுக்க வேண்டிய முடிவுகள் எடுக்கப்படாமல் போகும் நிலை ஏற்படுகிறது. குறிப்பாக cmda 278வது குழும கூட்டம் அவசர அழைப்பின் பேரில் நேற்று முன் தினம் நடத்தப்பட்டது. இதில் வீட்டு வசதித்துறை செயலர் என்ற அடிப்படையிலேயே கார்கலா உஷா பங்கேற்றார். ஆனால் கூட்டத்தில் தாக்கல் செய்யப்பட்ட தீர்மானங்கள் துணைத் தலைவர் பதவி காலியாக இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாக குழும கூட்ட முடிவுகள் குறித்த மினிட்ஸ் துணைத் தலைவர் பெயரில் தான் வரும். தற்போது துணைத் தலைவர் பதவி காலி என்பதால் யார் பெயரில் இந்த குறிப்புகள் வரும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இப்போதாவது cmda முழு நேர துணைத் தலைவர் நியமிக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.